ஸ்ரீ மாதிரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. வரக்கூடிய டிசம்பர் மூன்றாம் தேதி புதன்கிழமை அன்று கார்த்திகை தீப திருநாள் திருவிழாவை முன்னிட்டு நமது ஆலயத்தில் பெரியாண்டவர் சுவாமிக்கு காலை நான்கரை மணி அளவில் சிறப்பு அபிஷேக ஆராதனையும், அதன் பின்பு கோபூஜையும், அதன் பின்பு காலை ஐந்து மணி அளவில் பஞ்சபூத பரணி தீபம் ஏற்றுதலும், மாலை ஆறு மணிக்கு கோபுர தீப தரிசனமும், மாலை ஆறரை மணிக்கு தீர்த்தத்திற்கு தீபம் விடுதலும், மாலை ஏழு மணிக்கு சொக்கப்பனை ஏற்றுதல் நிகழ்வும், மாலை ஏழு முப்பது மணிக்கு மகா தீபாராதனையும் நடைபெற உள்ளது. இந்த திருநாள் திரு கார்த்திகை தீப திருவிழாவிற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். ஐயன் அருள் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த திருவிழா கார்த்திகை திருவிழா வந்து ரொம்ப விசேஷமா இருக்கும். எங்கும் நடைபெறாத வண்ணம் இந்த நம்மளுடைய ஆலயத்தில சிறப்பு பூஜைகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதனால இந்த கார்த்திகை தீப திருநாள் திருவிழாவுக்கு மக்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். நன்றி. சிவாய நம.